இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். இயேசுவின் வார்த்தைகள் வெறும் போதனைகள் மட்டுமல்ல, அவை அதிகாரம் கொண்டவை. அன்று தொழுகைக்கூடத்திலிருந்த அந்த மனிதனைப் போலவே நம் உள்ளத்திலும் பல நேரங்களில் பயம், கவலை, கோபம் அல்லது தாழ்வு மனப்பான்மை போன்ற குரல்கள் கூச்சலிட்டுக் கொண்டிருக்கலாம். அவை நம் ஆன்மீக அமைதியை குலைக்கின்றன. சிறிது இடைவெளி. வாயை மூடு, வெளியே போ என்று இயேசு தீய ஆவியை பார்த்து கூறிய அந்த அதிகாரம் இன்றும் நமக்காக செயல்படுகிறது. நம்மை அடிமைப்படுத்தியிருக்கும் தீய பழக்கங்களிலிருந்தும் மன அழுத்தங்களிலிருந்தும் நம்மை விடுவிக்க அவர் வல்லமை கொண்டவர். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நம் இதயத்தின் கதவுகளை திறந்து அவருடைய அதிகாரமுள்ள வார்த்தைகளுக்கு இடங்கொடுப்பது மட்டுமே. சிறிது இடைவெளி. இன்று ஒரு நிமிடம் அமைதியாக இருந்து உங்கள் மனதை வாட்டும் ஒரு குறிப்பிட்ட கவலையை அல்லது போராட்டத்தை நினையுங்கள். இயேசுவிடம் அதை ஒப்படைத்து, ஆண்டவரே, உம் அதிகாரமுள்ள வார்த்தையினால் என் உள்ளத்தில் அமைதியை தாரும், என்னை விடுவியும் என்று உருக்கமாக வேண்டிக் கொள்ளுங்கள். அவர் உங்களை நலமாக்குவார். ஆமேன். இந்த ஜெபம் உங்களை தொட்டிருந்தால் தினமும் எங்களுடன் ஜெபிக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.